ஒரே தண்டவாளத்தில் ரெண்டு ரயில் அப்படி எதிர் எதிரில் வந்து நின்னா எப்படி இருக்கும்? அதுவும் வந்தே பாரத் ரயில் வந்து நின்றுச்சுன்னா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் மெல்ல கிரியேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று வந்து vidaamuyarchi படத்தினுடைய டீசர் நள்ளிரவில் வந்துச்சு. இந்த பதினோரு மணி சொச்சங்கிறது நள்ளிரவாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க, எனக்கு அது நள்ளிரவு தான். ஸோ அந்த நேரத்தில் வந்த பிறகு பல பேர் வந்து ரொம்ப ஆச்சரியமாயிட்டாங்க. நம்ம ஏற்கனவே வலைப்பேச்சில் சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி ஒரு டீசர் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க, அது எந்த நேரத்திலும் வெளிவரக்கூடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த நல்ல நேரம் நேற்று ராத்திரி தான் போல இருக்குது. இந்த பகலில் வெளியிடுவது அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்து இப்போ சமீப காலமாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து அந்த ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வெளியிடுறது, பன்னெண்டு நாளுக்கு வெளியிடுறது, ஏன்னா அதை கூட்டி அது ஒரு நம்பர் வரும். ஸோ அந்த நம்பருக்காக வெயிட் பண்ணி பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணின்னு இப்படி இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பல பேருடைய தூக்கத்தை ஏன் கெடுக்குறீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, வேலைக்கு போகிறோம் விடிய விடிய உட்காந்து பார்த்துட்டு அங்கே போய் தூங்குறதுக்கா அப்படின்லாம் பல முறை சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஏதோ கொஞ்சம் மண்டையில் உரைச்சி ரைட்டு இனிமேல் எல்லா டீசர்கள் ட்ரைலர்கள் எல்லாத்தையுமே பகல்லே வெளியிடுவோங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அண்மை காலமாக அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்போவுமே ajith வந்து அப்படி வேறு மாதிரி தானே, திடீர்னு நேற்று அடித்தார் நைட்டு பதினோரு மணி சொச்சத்துக்கு. இது ajith ஒப்புதலோடு நடந்ததா இல்லையாங்கிற சந்தேகமே எனக்கு இப்போ வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அஜித்தினுடைய எண்ணம் முழுக்க குட் பேட் அக்லியில் தான் இருக்குது. அவர் தான் வந்து இந்த படத்தை பொங்கலுக்கு வெளியிடுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் தகவல் இருக்குது. உள்ளபடியே அந்த படத்துக்காக அவர் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க இந்த படக்குழுவினோடு சேர்ந்து ஒர்க் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ரொம்ப அவர் ஈடுபாடு காட்டுறாரு அப்படிங்கிற தகவல்கள்லாம் வந்துச்சு. அதே நேரத்தில் vidaamuyarchiயை கொஞ்சம் அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அவர் அணுகிற மாதிரியெல்லாம் ஒரு சூழலை வந்து அந்த நிறுவனமே கிரியேட் பண்ணிச்சு. நம்ம அஜித்தை குறை சொல்ல முடியாது, அவருக்கு ரெண்டுமே அவருடைய படங்கள் தான். அது வந்து ரெண்டையுமே அவர் வந்து ஒன்று தமிழ் தேசியமாகவும் இன்னொன்று திராவிடமாகவும் நினைத்து ரெண்டு கண்ணாக தான் அதை வச்சுருந்தார். ஆனால் கொடுமை பாருங்கள், vidaamuyarchi அவங்க நினச்ச மாதிரி மூவ் ஆகலை. நடுவில் வந்து அந்த படம் அஜர்பைஜானில் அடித்த புயல், அதாவது மணல் புயல் காரணமாக வந்து நிறுத்தப்பட்டது. அப்புறம் காரணம் அப்படி சொல்லப்பட்டால் கூட பணப்புயல் வந்து பெருசாக வீசாததுனால தான் அது நிறுத்தப்பட்டதுங்கிற தகவல்கள்லாம் இருந்துச்சு. அஜித்துக்கு தர வேண்டிய ஷெட்யூல் பேமெண்ட்டே அவங்க முறையாக கொடுக்கல, அதனால் ajith வந்து ரொம்ப கோபமாக இருக்கார் அப்படிங்கிற தகவல்கள்லாம் இருந்துச்சு. ஸோ இதை அடுத்து ajith அப்படி மெல்ல சமாதானப்படுத்தி இந்த கடைசி ஒரு பத்து நாள் ஷூட்டிங்கை முடிச்சிட்டோம்னா நம்ம பொங்கலுக்கு வரலாங்கிற ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்தாங்க. அதற்கிடையில் அஜித்தும் சார் ரைட்டு பொங்கலுக்கு வந்துருங்கிற மாதிரி கூட சொன்னதெல்லாம் தகவல் இருந்துச்சு. இது எல்லாமே தகவல் தான், நமக்கு வந்து நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்கல, அந்த படத்தில் இருப்பவர்கள் அங்கே கூடமாட ஒர்க் பண்ணுறவங்க சொன்ன தகவல்கள் தான் இவ்வளவுமே. இதில் என்ன நடந்தது அப்படின்னா, திடீர்னு good bad ugly வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து ஏற்கனவே இது பொங்கல் வெளியீடுன்னு அறிவிச்சிட்டாங்க. ராகுல் தான் வந்து வெளியிடுறாரு. அவர் போனி கபூருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமாக இருக்கார். ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன்.
இதில் வந்து அவர் பொங்கலுக்கு படத்தை கொண்டு வந்துடலான்ட்டு ரொம்ப சிவியராக இறங்கினார். அவர்கிட்ட விசாரிக்கும் பொழுது அவர் என்ன சொன்னார்னா, பொங்கலை நோக்கி தான் நாங்கள் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அது அதை நாங்கள் வந்து எப்போ ஃபைனலாக முடிவு பண்ணோம்னா டிசம்பர் எண்டில் தான் எங்களால் முடிவு பண்ண முடியும். ஏன்னா அதற்கப்புறம் வந்து மிக்சிங், கலர் கரெக்ஷன், இப்போல்லாம் மிக்சிங்கில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. இந்த ஆஃப்டர் கங்குவா மிக்சிங்கில் தான் வந்து படத்தை சாவடிச்சிட்டாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஒரே நேரத்தில் அவ்வளவு சத்தங்களையும் அள்ளி போட்டதனுடைய காரணம் தான் அந்த படத்தின் மீது ஒரு பெரிய வெறுப்பை உருவாக்குச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் மிக்சிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம செய்ய வேண்டியது, அவசர அடியாக அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்காங்க. மிக்சிங்காக மட்டுமே ஒரு பதினஞ்சு நாள் ஒதுக்க வேண்டிய சூழல்லாம் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த டிசம்பர் ஃபைனலாக அந்த கடைசி நாள் தான் இது பொங்கலுக்கு வருவோமா மாட்டோமாங்கிற முடிவுக்கே நாங்கள் வருவோங்கிற மாதிரி ராகுல் சொல்லியிருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா vidaamuyarchi பொங்கல்னு போட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இது பின்னணியில் என்ன நடக்குது அப்படின்னு மெதுவாக விசாரித்தா ரெண்டு பேருக்குமே ஒரு ஈகோ ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆக்சுவலாக லைக்கா நிறுவனத்துக்கு என்னென்னா, நாங்கள் வந்து இந்த படத்தை எப்போவோ ஆரம்பித்தோம், இந்த படத்தினுடைய லொக்கேஷனை ajith சொன்ன லொக்கேஷன் தான். ஸோ அங்கே போன பிறகு தினந்தோறும் ஐம்பது லட்ச ரூபா சம்பளம், அது ஐம்பது லட்ச ரூபா செலவாக ஆரம்பிச்சிருச்சு. இதுவே வந்து மற்ற ஏரியாக்களில் பண்ணியிருந்தோம்னா அதில் பாதி தான் செலவாயிருக்கும். ஐம்பது லட்ச ரூபா தினந்தோறும் செலவாவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அப்போ பட்ஜெட்டு எங்கேயோ போகும்பொழுது மற்ற மற்ற விஷயங்களில் கையை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சூழலில் படம் வந்து ஆமை வேகத்தில் ஒரு பக்கம் நகர்ந்தாலும் magizhthirumeni அந்த ஆமை கால்லையும் கயிறை கட்டி பின்னாடி இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் வந்து வேகமாக நகர முடியாத சூழலுக்கு ஒரு காரணமாக போச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நாம் வந்து பொங்கலுக்கு வர்றது தடைப்பட்டுருமோன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஒர்க்கு ஒரு பக்கம் எடிட்லாம் பண்ணி வச்சுட்டு அதெல்லாம் தகவல் இருக்குது. இந்த பக்கம் good bad ugly அவங்க அப்பா டைரக்டர் Adhik Ravichandran உடைய அப்பாவே வந்து நீண்ட கால சினிமா அனுபவம் உள்ளவர். அவர் ஒரு அசோசியேட் இயக்குனராக பல படங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து உட்காந்து டப்பிங் வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஃபஸ்ட் ஹாஃபுங்கிறது ரொம்ப அழகாக அங்கே மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் ரெண்டும் கிட்டத்தட்ட அந்த ஒரே வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன். இவங்களுக்கும் ஒரு சாங் பாக்கி இருக்குது, அவங்களுக்கும் ஒரு சாங் பாக்கி இருக்குது. அப்போ இதை எடுத்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த பத்து நாள் vidaamuyarchiக்கு ajith டேட்டு கொடுக்கணும். இந்த பத்து நாள் டேட்டை ajith கொடுத்தா கூட அவர் முடிவு பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ பொங்கலுக்கு எந்த படம் வரணுங்கிறத ajith தான் முடிவு பண்ண முடியும். ஒருவேளை நான் vidaamuyarchiக்கு டப்பிங் பேச மாட்டேன், குட் பேட் அக்லிக்கு தான் பேசுவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா குட் பேட் அக்லி தான் முதல்ல வரும். இல்லை இல்லை vidaamuyarchiயே பேசிடுவோம் அப்படின்னு அவர் நினச்சாருன்னா vidaamuyarchi தான் முதல்ல வரும். இப்போ கை யார் கையில் வந்து இந்த பால் இருக்குது அப்படின்னா ajith கையில் தான் இருக்குது. இதற்கிடையில் இந்த vidaamuyarchi teaser குறித்து பல்வேறு பாராட்டுகளை சோசியல் மீடியாவில் அள்ளி தெளிக்கிறாங்க. இதில் பெரிய ஆச்சரியம் என்னென்னா விஜய் ரசிகர்கள் வந்து அதை பாராட்டுவது தான். எப்போவுமே ajith படம் வரும்பொழுது விஜய் ரசிகர்கள் எல்லாம் ஒரு டம்ளர் மிளகா தண்ணியை குடிச்சிட்டு அந்த வேகத்தோடு வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து ஒரு சாஃப்ட் டச்சாக இருக்குது. அப்படியே கர்ச்சிப்பாலை ஒத்தி எடுக்கிறாங்க, படம் நல்லா இருக்கும் போல இருக்குது, இதெல்லாம் டீசர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்லாம் பயங்கரமாக பாராட்டிகிட்டு இருக்காங்க. உள்ளபடி அந்த டீசரும் ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக கதையை யூகிக்க முடியாத டீசர்கள் தான் வரும். பட் இதில் நமக்கு தெரியுது, அவர் மனைவியை தேடி கடந்து போராடுறாரு, மனைவியை எந்த நாதாரியோ கடத்திட்டு போயிட்டான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இதில் தெரியுது. அந்த எப்போவுமே வந்து ஒரு பெரிய ஹீரோ, இப்போ ajith மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் படத்தில் அப்படி எடுத்தோடனே அவரை தான் காமிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வேறு மாதிரி ஒன்று காமிக்கிறாங்க. அதுதான் வந்து நமக்கு கொஞ்சம் என்னடா இது இப்படி காமிக்கிறாங்களே அப்படின்னு. இருந்தாலும் கதையை நம்புகிற ஒரு மகிழ் திருமேனிங்கிறதுனால ஹீரோவை கூட கொஞ்சம் தள்ளி காமிப்போம் அப்படின்னு நினச்சி முதல்ல வந்து அப்படியே நிழலாக கொஞ்சம் காமிக்கிறாரு. அதில் ஒரு கிரைம் நடக்குது. அதுக்கப்புறம் அர்ஜுன் வந்து அப்படியே கம்பீரமாக சிரிக்கிறது. அதுக்கப்புறம் ajith தேட கிளம்புறதுன்னு அந்த கதை கரெக்டாக கிட்டத்தட்ட அது கோர்வையாக சொல்லிடுறாரு. முன்ன முன்ன மாற்றி கூட சொல்லலை, எங்கே ஆரம்பித்து எங்கே முடியணுமோ அதை கரெக்டாக அப்படியே சொல்கிறாரு. ஒரு ட்ரெய்லரோ அல்லது ஒரு டீசரோ இப்படி இருப்பது சரியாக தவறாங்கிறது அவருடைய முடிவுக்கு தான் நம்ம விடணும். ஏன்னா ஒரு கதையை யூகிக்க முடியாத ட்ரெய்லராக இருந்தால் தான் அது என்னவா இருக்கும்ன்ட்டு போவான், டீச்சராக இருந்தால் தான் அது என்னவா இருக்கும்னு ஒரு தேடல் இருக்குது. இதில் எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. அது அவருடைய தவறாக சரியாங்கிறத படம் வந்த பிறகு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இப்படிப்பட்ட சூழலில் இது என்னவா வரப்போகுதுன்னு தான் இப்போ தெரியல. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஒரே தண்டவாளத்தில் ரெண்டு ரயில் நிற்கிதுன்னு. இதில் எந்த ரயில் முன்னாடி போனாலும் இன்னொரு ரயிலை இடிக்கும். அதுதான் இப்போ பிரச்சனை. ஏன்னா இப்போ vidaamuyarchi முதல்ல வந்ததுன்னா குட் பேட் அக்லியே தள்ளி போடணும், அது மே மாதத்துக்கு போகணும். அப்போ மே மாதத்துக்கு vidaamuyarchi வரட்டும், நாங்கள் முன்னாடி வர்றோம்னு இவங்க சொன்னாங்கன்னா லைக்கா ஏற்கனவே வந்து பாக்கெட்டெல்லாம் கிழிஞ்சு ஒரு மாதிரி சங்கடத்தில் இருக்காங்க. அவங்க ajith படம் வந்ததுன்னா ஒரு பெரிய தொகையை இதில் நம்ம எடுத்துட முடியும், நம்மளே வந்து ஒரு ஆக்சிஜனை சுவாசிச்சிடலான்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட அடிதடி இடிபிடிகளுக்கு நடுவில் வேறொரு தகவலும் வருது. என்னென்னா, இப்போது vidaamuyarchi படத்துக்கு ஒரு புறம் இன்வெஸ்டராக இருக்கிறவரே ரெட் ஜெயிண்ட்டு தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ ரெட் ஜெயிண்ட்டு ஒரு பக்கம் பொங்கலுக்கு இந்த படத்தை கொண்டு வந்துடணும்னு நினைக்கும் பொழுது good bad ugly வருதுன்னு அவங்க அறிவித்ததை ரெட் ஜெயிண்ட் விரும்பலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்குது. சரி, வர்றது வரட்டும், ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவோன்னு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து குட் பேட் அக்லிக்கு ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காகவே செய்யப்பட்ட வேலைன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் எது உண்மை, எது பொய், எது நடக்கும் எது நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் இப்போதைக்கு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா குழம்புன குட்டையாக இருக்குது. அது முதல்ல தெளியணும். தெளியறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் ஆன பிறகு தான் இது ரெண்டில் எது வருதுங்கிற முடிவையே உறுதியாக சொல்ல முடியும். அது வரைக்கும் அஜித்துக்கும் அஜித்துக்கும் சண்டை, குழம்புதுரா நம்மளோட மண்டை. பழமொழியை சொன்னோடனே வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு போயிடாதீங்க, அடுத்த கதை ஒன்று இருக்குது. என்னென்னா, இப்போ இந்த ajith ரேஸுக்கு போனார் இல்லையா, அங்கே வந்து அவர் இந்த சட்டையில் ஒரு கலரை பயன்படுத்துகிறாரு. அது பார்த்திங்கன்னா தவெக கொடி மாதிரி இருக்குது. தவெக கொடி, மேடை, இது எல்லாமே வந்து அவங்க ஒரு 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 சின்னத்தை கிட்டத்தட்ட ஒரு இதுதான் எங்கள் கலர் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் உருவாக்கிட்டாங்க. அது நல்லா பச்சை குத்துற மாதிரி குத்திட்டாங்க. என்னென்னா காவி, மஞ்சளா, மஞ்சள், சிவப்பு, வெள்ளை, இதுதான் வந்து அவங்க நிறம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஜோதிட வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வெள்ளை, மஞ்சள், சிவப்பு இது மூன்று நிறங்களும் எங்கே இருக்கோ அது வந்து வெற்றிக்குரிய நிறம் அப்படின்னு ஜோசியர்கள் சொல்கிறாங்க. அதனால் விஜய் வச்சிருக்கிறாருங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படின்னா எல்லா கட்சியுமே அதை வச்சு தேர்தலில் ஜெயிச்சு முதலமைச்சராக இல்லாமல் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. எல்லாம் ஒரு மாயை தானே, மாயா மாயா எல்லாம் மாயா தானே. அதனால் அப்படி மாயையை நோக்கி போகிறாங்க. இந்த பக்கம் ஒருவேளை ajith வந்து அவரே ஜோசியத்தை படித்து அப்படியே கரை கண்டவர். உள்ளபடியே இப்போ அஜித்திட்ட போய் நீங்கள் ஒரு ஜோசியத்தை கொடுத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா, அவரே உட்காந்து உங்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி ஜோதிடத்தில் ஒரு பெரிய அறிவாளியாக அவர் இருக்கார். அது அவரை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியும். அவரும் இதே கலரை பயன்படுத்துகிறாருன்னா இந்த வெற்றிக்குரிய நிறம் இது அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்துகிறாரா என்னவோ தெரியல. ஆனால் இப்போ விஜய் ரசிகர்கள்லாம் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. பாருங்கள், ajith வந்து எங்கள் கட்சி கொடியை தான் பயன்படுத்துகிறாரு, அவருடைய கார் நிறம் கூட பாருங்களேன் எங்கள் கட்சி கொடி மாதிரியே இருக்குது, அப்போ அவருடைய சப்போர்ட்டு முழுக்க தவெகவுக்கு தான் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் நீங்கள் பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா அஜித்தினுடைய ஆதரவு விஜய்க்காகத்தான் இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா சினிமாவில் வேணால் ஒரு எதிரியாக இருக்கலாம், ஆனால் Ajithey பெருமளவு காயப்படுத்தியது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அஜித்தினுடைய எதிரியாக யாரை அவர் கருதுகிறார்னு பார்க்கும் பொழுது விஜய் யாரை எதிரியாக நினைக்கிறாரோ அவர் தான். ஸோ அதனால் அப்படி மறைமுகமாக கூட அப்படி கை கொடுக்கலாமேன்னுலாம் நினச்சிருக்கலாம். பட் இந்த கார் நிறத்துக்கும் அவருடைய சீருடை நிறத்துக்கும் தவெக கட்சி கொடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறது தான் உண்மை. ஆனாலும் ஒரு ஆத்ம திருப்திக்காக, ஒரு மன நிறைவுக்காக இவங்க ஒரு புகையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போவுமே புகை ஒரு வேளை மூச்சடைக்க கூட வைக்கும், இது வந்து மூச்சு விட வைக்குது இவங்களை. ரொம்ப ஹாப்பியாக இருங்க.